Hi friends, welcome to Vasantham VLOGS. இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ் பற்றி பார்ப்போங்க. இது செம்ம அழகான பூக்கள்ங்க. இது நிஜமாகவே ரொம்ப அழகான பூ. இது வந்து ஒரு பூ பார்க்கும்போது நிறைய இதழ்கள் இருக்குங்க. நல்ல பஞ்சாக பூக்கும். ஒரு தொட்டியில் நம்மளுக்கு 2-3 நாள் கூட நல்லாவே இருக்குங்க. சூப்பரான பூ, நிறைய பூக்கக்கூடிய பூங்க. பன்னீர் ரோஸ் கலராக இருக்கும். பன்னீர் ரோஸில் பாதி அளவு தாங்க இது பூக்கும். வாசனையும் பாதி அளவு இருக்கும். ஆனால் பன்னீர் ரோஸ் மாதிரி முள் இருக்காதுங்க. நம்ம ஈஸியாக கையில் பிடிக்கலாம். நல்லா குழந்த மாதிரி இருக்குங்க. இந்த செடி நிறைய விக்ரஸாக வளருங்க. நல்லா காடு மாதிரி காட்டுத்தனமாக வரும். நிறைய பூக்கள் கொடுக்குங்க. நல்லா பெரிய பெரிய செடியாக பெருசாகவே வரும். நல்லா நல்லா பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லா பெரிய பெருசாக வரும் செடி. ஆல் ஹைட்டுக்கு ஒரு 5 அடி 6 அடி ஹைட்டு கூட நம்மளுக்கு வந்து இந்த பன்னீர் ரோஸ் வந்து நல்ல பெரிய செடியாக வரக்கூடியது. இதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நல்லா சின்னதாகவும் ஆக்கிக்கலாம். இல்லை நல்லா பெருசாக விட்டிங்கன்னா நல்லா பெரிய செடியாகவும் வரும். பன்னீர் ரோஸ் எவ்வளோ விக்ரஸாக வரும் பார்த்திங்களா? அது ஒரு காட்டுத்தனமாக வரா மாதிரி இதுவும் அந்த மாதிரி வரும். ரொம்ப நல்ல செடிங்க இது. ஏன்னா இது ஈஸி மெயின்டெனன்ஸ், எல்லா ஆல் டைம்ஸ் ஃபேவரட் மாதிரி ஆல் டைம்ஸ் இது வந்து நம்மளுக்கு செடியில் பூக்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. துளுக்கிற பூக்கள் எல்லாம் துளுக்கிற இடத்துல எல்லாம் மொட்டுக்கள் வைக்கும். நம்ம துளுத்துனா மொட்டுக்கள் இருக்குதா இல்லையா நம்ம தேடவே தேவையில்ல. துளுத்துதுன்னா கண்டிப்பாக கம்பல்சரி இதில் மொட்டு வச்சுருங்க. அதனால் இந்த ரோஸ் பிரியர்லாம் வந்து செடியில் பூ வெளியே வைக்கவில்லையே அப்படின்னு கஷ்டப்படுவாங்க. இதை வாங்கி வச்சிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். பூக்கள் பூத்துட்டே இருக்கும் நம்மளுக்கு. எல்லா டைமும் கொடுத்துட்டே இருக்கும் பூக்கள். அது இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் ஈஸியாக வரும். நம்மக்கிட்டேருந்து சீக்கிரம் அழிஞ்சு போகாதுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து அடுத்த செடியை உருவாக்கிடலாம் ஈஸியாக. இந்த மாதிரி இந்த செடிங்களை வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவும் எடுத்து நல்லா மழை காலத்தில் கட்டிங்ஸில் நல்லா மண்கலவையில் போட்டோம்னா கட்டிங்ஸு வந்துடுங்க. இல்லைன்னா வில் பதியம் மூலமாக நம்ம போட்டுக்கலாம். ஏர் லேயரிங் போகிறது கஷ்டம். வில் பதியம் போட்டிங்கன்னா ஒரு 1.5 மாதத்துல நல்லா மண் கலவையில் இருந்தால் கண்டிப்பாக 1.5 மாதத்துல நம்மளுக்கு இன்னொரு செடி உருவாயிடும். இதை நான் ஒரு 10 ரூபா கொடுத்து வாங்கின செடிங்க இது. இந்த செடி இது நானும் வந்து கட்டிங்ஸ் போட்டு உருவாக்கின செடி. 10 ரூபா 100 ரூபா ஒரு செடின்னு 2 செடியும் வாங்கினேன். இப்போ என்கிட்ட நான் 5-6 செடி நான் 5-6 பேருக்கு நான் ஷேரும் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இது வந்து என் சொந்தக்காரருக்கு கொடுத்துருக்கேங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, செடி கொடுங்க செடி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதை கூட கட்டிங்ஸ் கொடுங்கன்றாங்க. கட்டிங்ஸ் இங்கேருந்து அமுச்சு உங்களுக்கு வருமானது. அதை விட நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் வாங்கி வச்சிங்கன்னா போதும். ஏன்னா கொரியர் சார்ஜு நிறையா ஆகுங்க. நிஜமாகவே கொரியர் சார்ஜெலாம் நிறையா ஆகிடி அதுக்கப்புறம் உங்களுக்கு வராது. அதை விட நீங்கள் அழகாக பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு நர்சரியில் ஒரு 50 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு ரோஸ் கிடச்சிரும். வாங்கி நீங்கள் வந்து வச்சிடலாம். அதனால் என்னால் ஷேர் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிறதுனா தாராளமாக எடுத்துக்கலாம். கொரியர்லாம் என்னால் அனுப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டங்க. அது வந்து கஷ்டமான விஷயம் அது ஒன்று. அதனால் இது நம்மளுக்கு ஈஸியாக வளரக்கூடிய செடிகள். இது நம்ம பூ கட்டியாகவே போடுற அளவுக்கு, கட்டி போடுற அளவுக்கு நிறைய பூக்கள் வருங்க. நிஜமாகவே இதுக்கு அவ்வளோ பூக்கள் கொடுக்கும் இது. அதனால் இந்த செடியை நீங்கள் எல்லோரும் மாடி தோட்டத்தில் வாங்கி வைங்க. அது இல்லாமல் நல்லா வெயில் கிளைமேட்டு தாங்கி வளரக்கூடிய செடிங்க இது. நம்ம வெயிலில் வந்து வச்சோம்னா ஒன்றுமே ஆகாது. நிறைய பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவே நார்மல் மண் கலவையில் வச்சு நம்ம காய்கறி கழுவுன தண்ணி, புண்ணாக்கு கரைசல், இந்த மாதிரி நம்ம வேப்ப புண்ணாக்கு நம்ம ஈஸியான மெயின்டெனன்ஸ் உள்ள ஐட்டம் கொடுத்தோம்னாவே நல்லா வளருங்க இது. இந்த மாதிரி நம்ம கை நிறைய பூ பறிக்கலாங்க. எப்பயுமே நிறைய பூக்கள் தான் கொடுக்குங்க. அது ஒன்று ரெண்டுலாம் கொடுக்காது. எப்பயுமே நான் மாடி நம்ம தொட்டிலேயே 10லேருந்து 20 பூக்கள் பறிக்கலாம். சாமிக்கு கட்டி போடுற அளவுக்கு கூட பூக்கள் கொடுக்குங்க. ஏன்னா ஒரு 4 செடியில் பூக்கும்போது நம்ம கட்டியே போடலாம். வாசனை கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் இந்த செடியை நம்ம எல்லார் வீட்டு மாடி தோட்டத்திலும் இருக்க வேண்டியதுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.